Urkavalthurai பகுதியில் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. லால்காந்த பௌத்த மதத்தை இழிவுபடுத்துகின்றார் நாமல் ராஜபக்ஷ. அரசாங்க ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். விமலின் ஹரிணி கோகம சத்தியாகிரக போராட்டம் நிறைவு. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்று சட்டம் பி டி ஏ சட்டத்தின் ஆபத்து தொடர்பில் யாழில் கலந்துரையாடல். ஆறாம் வகுப்பு கல்வி சீர்திருத்தம் வெளியான அமைச்சரவை முடிவு. கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இந்திய அரசின் உதவியில் முல்லைத்தீவு வைத்தியசாலைக்கு கிடைக்கவுள்ள வரப்பிரசாதம். ஜனாதிபதி, பிரதமர், ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தார் அமெரிக்க தூதுவர் யோலி சங். அயலக தமிழர் தின நிகழ்வை நாங்கள் வரவேற்றாலும் வடக்கு மீனவர்களின் நலனும் அதில் உள்வாங்கப்பட வேண்டும். என் எம் ஆலம். ஊர்காவற்துறை பிரதேச சபை ஆளுகைக்குள் பொலித்தீன் மற்றும் லஞ்சீட் பாவனை அவதானிக்கப்படும் பட்சத்தில் கடுமையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளர் அன்னராசா எச்சரித்துள்ளார். இந்த விடயமானது கடந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஊர்காவற்துறை சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளர் ஆகியோரது இணைந்த ஊடக சந்திப்பு நேற்றைய தினம் பிரதேச சபையில் நடைபெற்றது. இதன்போது அவர் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொலிதீன் பாவனை காரணமாக பல்வேறுபட்ட நோய்கள் ஏற்பட்டு தினமும் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழக்கின்றனர். பொலித்தீன் பாவனை மூலம் நமது சுற்றுச்சூழல் மாசடைகின்றது. பொலித்தீன் பைகளின் பாவனைக்கு பதிலாக துணியிலான பைகளை பயன்படுத்துவதன் மூலம் அதனை கட்டுப்படுத்த முடியும். உணவகங்களில் லஞ்சீட்டை தவிர்த்து வாழை இலை, சுடுநீரில் சுத்தம் செய்த பீங்கான்கள் போன்றவற்றை பயன்படுத்தி உணவுகளை பரிமாற முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஊர்காவற்துறை பகுதியில் வசித்தவர்கள் தற்போது ஊர்காவற்துறையை விட்டு வெளியேறி யாழ்ப்பாணம், கொழும்பு மற்றும் புலம்பெயர் தேசங்களில் வசிக்கின்றீர்கள். அதனால் இங்கே உள்ள தங்களது காணிகள், வீடுகள் பராமரிப்பற்ற நிலையில் பற்றை காடாக இருக்கின்றது. இதனால் அங்கே சட்டவிரோத செயல்பாடுகள் இடம்பெறுவதுடன் சுகாதார சீர்கேடாகவும் உள்ளது. இவ்வாறான உங்களது காணிகளுக்கு அருகே வசிக்கின்ற மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்கொள்கின்றனர். எனவே அவற்றினை சுத்தம் செய்வதற்கு நடவடிக்கை எடுங்கள். அவ்வாறு சுத்தம் செய்ய தவறும் பட்சத்தில் நாங்கள் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தயாராகி வருகின்றோம் என்றார்.
விவசாய அமைச்சர் லால்காந்த் பௌத்த மதத்தையும் மகா சங்கத்தினரையும் அவமதித்துள்ளதாக பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் குறித்து சர்வதேச உடன்படிக்கை சட்டத்தை மீறி செயல்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மிகிந்தலை நாயக்க தேரரை இழிசொல் கொண்டு அழைத்து அவமதித்துள்ளதாக நாமல் ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். இவ்வாறு ஒரு பௌத்த மத தலைவரை அவமதிப்பதை தாம் கடுமையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்தார். ஐ சி சி பி ஆர் சட்டத்தின்படி யுத்தத்தை தூண்டும் வகையிலும் வேறுபாடு, பகைமை அல்லது வன்முறைக்கு வழிவகுக்கும் தேசிய, இன அல்லது மத அடிப்படையிலான வெறுப்பை தூண்டுதல் எவராலும் மேற்கொள்ளப்படக்கூடாது என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். நாடு முழுவதும் சட்டம் அனைவருக்கும் சமமாக அமுல்படுத்தப்படுவதாக இருந்தால் பௌத்த மத தலைவர்களை இலக்காக கொண்டு செய்யப்படும் அவமதிப்புகள் மற்றும் மத வெறுப்பை பரப்பும் செயல்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஐ சி சி பி ஆர் சட்டத்தின் கீழ் அமைச்சர் லால்காந்தவுக்கு எதிராக இவ்வாறான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என்பதை அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்புவதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஒரு சாதாரண குடிமகன் அல்லது எதிர்க்கட்சியினர் இதுபோன்ற சட்டத்தை மீறியிருந்தால் இதற்குள் கைது செய்யப்பட்டு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் மத வெறுப்பை பரப்புதல் மற்றும் மகா சங்கத்தினருக்கு அவமதிப்பு செய்ததாக கூறப்படும் விவகாரத்தில் அரசாங்கம் மௌனம் காக்கின்றது என்றும் அவர் விமர்சித்தார். அரசியல்வாதிகளுக்கும் மகா சங்கத்துக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இலங்கை வரலாற்றில் இதுபோன்று எந்த அரசியல்வாதியும் மகா சங்கத்தினரை இவ்வளவு கடுமையான அவமதிப்பு செய்ததில்லை என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அரசாங்க ஊழியர்களுக்காக வழங்கப்படும் பண்டிகை கால முற்பணத்தை பதினையாயிரம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக சுற்றறிக்கை வழிமுறைகளை வெளியிடுவதற்கு பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அரசாங்க அதிகாரிகளுக்கு பண்டிகை கால முற்பணங்களை செலுத்துவது தொடர்பான விதிகளின்படி தைப்பொங்கல், ரமலான், சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு, வெசாக், தீபாவளி மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகை நிகழ்வுகளுக்கும் புனித யாத்திரைகளுக்கும், அதாவது ஸ்ரீபாத யாத்திரை மற்றும் ஹஜ் யாத்திரை போன்றவற்றுக்கும் அரசு அதிகாரி ரூபாய் பத்தாயிரம் முற்பணத்தை பெற முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றினை வட்டி இல்லாமல் எட்டு மாதாந்திர தவணைகளில் அல்லது தேவைப்பட்டால் முன்னதாகவே மேற்படி முற்பண தொகையை வசூலிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மேற்படி பண்டிகை கால முற்பண தொகையை ரூபாய் பதினையாயிரமாக அதிகரிக்க முன்மொழியப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய கல்வி சீர்திருத்தங்களை அடுத்த வருடம் வரை ஒத்திவைப்பதாக அரசாங்கம் அறிவித்ததை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச கல்வி அமைச்சுக்கு முன்னால் முன்னெடுத்திருந்த தனது சத்தியாகிரக போராட்டத்தை முடித்துக் கொண்டுள்ளார். பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட குழுவினர் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் இரண்டாவது நாளாகவும் இன்று தொடர்ந்தது. கல்வி அமைச்சிற்கு முன்பாகவே இந்த போராட்டம் நேற்றைய தினம் காலை ஆரம்பமானது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. தற்போது பாரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த தொடர் சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரிய அமைச்சு பதவியில் இருந்து விலக வேண்டும் என்று இதன்போது கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக கொண்டுவரப்பட உள்ள பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம், அதாவது பி எஸ் டி ஏ தொடர்பான ஆபத்துகள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் கலந்துரையாடல் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை யாழ் பொது நூலக மண்டபத்தில் வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக முன்மொழியப்பட்டு பி எஸ் டி ஏ பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் புதிய சட்டமாக வரவுள்ளது. இது நாட்டின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டது. ஆனால் பரந்த வரையறைகள் மற்றும் கடுமையான பிரிவுகள் காரணமாக இது பொதுமக்களின் போராட்டங்கள், சிவில் சமூக செயல்பாடுகள் மற்றும் புலம்பெயர் சமூகத்தினரை குறிவைக்கக்கூடும் என கலந்துரையாடலில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இலங்கை குடிமக்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் இந்த சட்டத்தின் கீழ் வருவார்கள். சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவிப்பவர்களும் பாதிக்கப்படலாம் என விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் வளவாளராக சட்டத்தரணி ஐங்கரன் கலந்து கொண்டதுடன் பங்கு பெற்றாளர்களாக பிரதேச சபையின் தவிசாளர்கள், சபை உறுப்பினர்கள், மகளிர் அமைப்பின் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், கடற்தொழில் சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் என்று இதில் பலர் கலந்து கொண்டனர். தற்போது நடைபெற்று வரும் ஆறாம் வகுப்பு கல்வி சீர்திருத்தங்களை மறு ஆய்வு செய்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் தொடங்க அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. இருப்பினும் முதலாம் வகுப்பு கல்வி சீர்திருத்தங்கள் இந்த ஆண்டு தொடரும் என்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் கல்வி அமைச்சினால் நடத்தப்பட்ட விசாரணை அறிக்கைகளின் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் தேசிய கல்வி நிறுவனத்தின் நிர்வாக குழு சம்பவத்திற்கு பொறுப்பான அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ கூறினார். அதன்படி தொடர்புடைய கல்வி சீர்திருத்த நடவடிக்கைகள் ஐந்து முக்கிய தூண்களில் செயல்படுத்தப்படும் என்றும் கூறினார். ஒன்று, மனிதவள மேம்பாடு. இரண்டு, உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்கள். மூன்று, மதிப்பீடு மற்றும் மதிப்பீட்டு நடவடிக்கைகள். நான்காவது, பாடத்திட்ட மேம்பாடு. இறுதியாக ஐந்தாவது, பொது விழிப்புணர்வு மற்றும் ஊக்குவிப்பு.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்திற்குட்பட்ட பகுதிகளில் பொது சுகாதார பரிசோதகர்கள் விசேட பரிசோதனைகளை இன்று முன்னெடுத்திருந்தனர். களுவாஞ்சிக்குடி பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் சுகாதார பரிசோதகர்கள் உள்ளிட்ட குழுவினரை இவ்வாறு பரிசோதனைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது பொருட்கள் மற்றும் பண்டங்களின் உற்பத்தி திகதி, காலாவதி திகதி, பொருட்களின் தரம் போன்ற பல விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்திருந்தனர். பட்டிருப்பு தொகுதியின் வர்த்தக நகராக விளங்கும் களுவாஞ்சிக்குடி நகரில் தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் பண்டிகை காலங்களில் அப்பகுதியில் சனக்கூட்டம் மேலும் அதிகரித்து காணப்படுவதோடு வியாபாரங்களும் களை கட்டியுள்ள நிலையில் இந்த விசேட பரிசோதனை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நெடுந்தீவுக்கு அருகில் கைதான இந்திய கடற்தொழிலாளர்களை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. நெடுந்தீவு அருகே ராமேஸ்வரத்தை சேர்ந்த பத்து கடற்தொழிலாளர்கள் எல்லை தாண்டி தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் இன்றைய தினம் காலை கடற்தொழில் நேரியல் வள திணைக்கள அதிகாரிகள் ஊடாக ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. அரசாங்கம் செயற்படுத்தியுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு மற்றும் அதன் அவசியத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் ஆறாம் வகுப்பு பாடத்திட்டம் புதிய திருத்தத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று இங்கு சுட்டிக்காட்டிய ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகள் புதிய கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தனர். தேசிய கல்வி ஆணைக்குழு, தேசிய கல்வி நிர்வாகம், கல்வியலாளர்கள், சட்டத்தரணிகள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை தொழிற்சங்க பிரதிநிதிகளை கொண்ட முறையான பொறிமுறையின் மேற்பார்வையின் கீழ் அந்த செயல்பாடுகளை மேற்கொள்ளவும் அவர்கள் இங்கு முன்மொழிந்தனர். கல்வி மறுசீரமைப்புகளை வெற்றிகரமாக்குவதற்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் நம்பிக்கையை பெறுவது அத்தியாவசியமானது என்றும் சந்தேகம் அல்லது அவநம்பிக்கையுடன் மாற்றத்தை மேற்கொள்ள முடியாது என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி புதிய கல்வி மறுசீரமைப்புகளில் அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுமாறு ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுத்தார். அரசாங்கம் தொடங்கியுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை குறித்து இங்கு ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு தெளிவுபடுத்திய ஜனாதிபதி முதலாம் தர மறுசீரமைப்பு செயல்பாடுகளை திட்டமிட்டபடி செயல்படுத்துவதாகவும், ஆனால் மொடியூல்களை தயாரிப்பதில் எழுந்துள்ள சிக்கல்கள், ஆசிரியர் பயிற்சியில் ஏற்படும் தாமதம் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களை தவிர்த்து ஆறாம் வகுப்பு பாட மறுசீரமைப்பு காலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் தொடங்கி எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். மறுசீரமைப்பிற்கு தேவையான ஸ்மார்ட் போன்கள், தொலைக்காட்சிகள் மற்றும் கணனிகள் போன்ற அடிப்படை வசதிகளை பெற்றோரின் பணத்தில் அன்றி அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டின் மூலம் வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் மாகாணங்களுக்கு இடையிலான ஆசிரியரிட மாற்றங்கள், பதவி உயர்வுகள், ஊதிய ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் அதிபர் சேவையில் நிலவும் சிக்கல்கள் குறித்தும் இங்கு ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது.
இலங்கை பிரிவின ஆசிரியர் சேவை சங்கத்தின் வணக்கத்திற்குரிய வகமுல்ல உதித தேரர், அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் வணக்கத்திற்குரிய ஜல்வல பாஞ்சாசகர தேரர், இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதான செயலாளர் யோசப் ஸ்டாலின், இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தலைவர் தம்மிக்க அழகப்பெரும, கல்வி கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் M G P L Lalkumar, அதிபர் சேவை சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் சிசிர ராஜபக்ஷ ஆகியோர் உட்பட பல ஆசிரியர் தொழிற்சங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பலர் கலந்து கொண்டனர். தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. பொங்கல் பண்டிகைக்காக யாழ்ப்பாணம் வருகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஊர்காவல் துறையில் உள்ள சுற்றுலா மையமான கடற்கோட்டை விவகாரத்துக்கு தீர்வு தர வேண்டும் என ஊர்காவல்துறை பிரதேச சபையின் தவிசாளர் அன்னராசா வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஊர்காவல்துறை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஊர்காவல்துறை கடற்கோட்டை என்பது ஒரு பாரம்பரிய பிரபல சுற்றுலா தலமாக இருக்கின்றது. இது ஊர்காவல்துறை பிரதேச சபையின் ஆளுகைக்குள் காணப்படுகின்றது. இது கடற்படையினரின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளது. இதனை தொல்லியல் திணைக்களத்தினர் மற்றும் கடற்படையினர் பயன்படுத்தி வருகின்றனர். கடற்படையினரின் கட்டுப்பாட்டில் இந்த கடற்கோட்டை இருப்பது நமக்கு ஆட்சேபனை அல்ல, அல்லது தொல்லியல் திணைக்களத்தின் பராமரிப்பில் கடற்கோட்டை இருப்பது நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த கடற்கோட்டைக்கு ஊர்காவல்துறை துறைமுகத்தில் இருந்து நான்கு நிமிடங்களில் செல்லக்கூடிய நிலை காணப்படுகின்றது. எனவே எமது ஆளுகைக்குள் உள்ள துறைமுகத்தில் இருந்து எமது ஆளுகைக்குள் உள்ள கடற்கோட்டையை சென்று பார்வையிடுவதற்கு ஜனாதிபதி ஆவண செய்ய வேண்டும். சுற்றுலா பயணிகள் நமது பாரம்பரிய துறைமுகங்களில் ஒன்றான ஊர்காவல்துறை துறைமுகத்தில் இருந்து கடற்கோட்டைக்கு சென்று வருவதன் ஊடாக பிரதேச சபையின் வருமானம் அதிகரிக்கும். அத்துடன் எமது பகுதிக்கு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் காணப்படுகின்றது. சுற்றுலா பயணிகள் எமது பிரதேசத்துக்கு வருவதன் ஊடாக எமது பிரதேசம் வலுப்பெறும். பிரதேசம் வலுப்பெறுகின்ற பொழுது மக்களின் வாழ்வாதாரம் அதிகரிக்கும். மக்களின் வாழ்வாதாரம் அதிகரிக்கின்ற பொழுது பிரதேச சபையின் வருமானம் அதிகரிக்கும். எமது பிரதேச சபையானது வருமானம் குறைந்த ஒரு சபையாக உள்ளது. எனவே சுற்றுலாத்துறையினூடாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எனவே ஊர்காவல்துறை துறைமுகத்திலிருந்து ஊர்காவல்துறை கடற்கோட்டைக்கு மக்கள் சென்று பார்வையிடுவதற்கு வழிவகுக்க வேண்டும் என்றார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக தனது ராஜதந்திர சேவையை நிறைவு செய்துவிட்டு ஜனவரி பதினாறாம் தேதி நாட்டிலிருந்து புறப்படவுள்ள யோலி சங் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தார். இந்த சந்திப்பு மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது யோலி சங்கின் சிறப்பான பணிகளுக்கு நன்றி தெரிவித்து மஹிந்த ராஜபக்ஷ அவரது எதிர்கால பணிகளுக்காக தன்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். அயலக தமிழர் தினம் என்ற நிகழ்வை நாங்கள் வரவேற்றாலும் வடபகுதி மீனவர்களின் நலனும் அதில் உள்வாங்கப்பட வேண்டும். இன்று வரை தமிழக மீனவர்களின் வருகையை கட்டுப்படுத்த முடியாத நிலை காணப்படுகின்றது. அதற்கு காரணம் தமிழக முதல்வரே என வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்றைய தினம் பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே அவர் இவ்வாறாக குறிப்பிட்டார்.
நேற்று நேற்று முன்தினம் அஹ், தமிழகத்திலே நடைபெற்றிருக்கின்ற அயலக தமிழர் தினம் என்ற ஒரு நிகழ்வு மு க ஸ்டாலின் கௌரவ தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலே விமர்சையாக நடைபெற்றிருக்கின்றது. இலங்கையிலிருந்தும் அதற்கான பிரதிநிதிகள் சென்றிருக்கின்றார்கள். பல விடயங்கள், குறிப்பாக தமிழால் இணைகின்ற பல விடயங்கள், தமிழால் உயர்வோம் தர தமிழால் இணைவோம் தரணியில் உயர்வோம் என்ற துணைப்பொருளுக்கு அமைவாக அந்த செயற்பாடு நடைபெற்றிருக்கின்றது. இது காலத்தின் தேவையாகும். உண்மையிலேயே இவ்வாறான செயற்பாடுகள் தான் தமிழ் என்ற உணர்வையும் தமிழோடு இணைய வேண்டும் என்ற அந்த ஆசையையும் தமிழ் மக்களுக்கு அது ஏற்படுத்துகின்றது. உண்மையில் ரெண்டு நாட்டை நாங்கள் எடுத்துக்கொண்டால் தமிழால் இணைவோம் என்பதற்கு பொருத்தமான நாடாக தமிழகத்துக்கும் வடபகுதிக்கும் நிறைய உறவு இருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கான உறவு. அதுக்கப்பால் எடுத்துக்கொண்டால் நேபாளோ பங்களாதேஷோ பாகிஸ்தானோ தமிழால் இணையக்கூடியவாறு எந்த நாடும் அல்ல, இலங்கைக்குத்தான் அந்த வார்த்தை பொருத்தமானது. எனவே நான் கூற வருகின்ற விடயம், இந்த தமிழால் இணைவோம் என்பத வார்த்தை உண்மையில் பாராட்டக்கூடியதாக இருந்தாலும் தமிழர்கள் நாங்கள் இணைந்திருக்கின்றோமா? தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்களுக்கும் இலங்கை வடபகுதியில் இருக்கின்ற தமிழர்களுக்குமான உறவு தொப்புள் கூட ஒரு உறவு என்பதை நாங்கள் பலவாறாக ஏற்றுக்கொண்டிருந்தாலும் இந்த உறவு ரீதியாக இது ஒரு அரசியலுக்கும் மொழிக்குமானது அல்ல. அதையும் தாண்டி வாழ்வாதாரம், ஒன்றிணைவு, அவர்களின் குடும்ப நிகழ்வுகள் அனைத்துமே இதனூடாக பார்க்கப்பட வேண்டியது. இருந்த போதிலும் இங்கு நடைபெறுகின்ற விடயம், தமிழக மீனவர்களால் தமிழக வடபகுதியில் இருக்கின்ற தமிழர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக பல வருடங்கள், மூன்று நான்கு வருடங்களாக நடைபெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் தொடர்ச்சியான இந்த பாதிப்பு தொடர்பாக எந்த விதமான பேச்சுக்களோ அவர்களுக்கான செயற்பாட்டு வாயிலாக அந்த உறவை கட்டியெழுப்பக்கூடிய எந்த செயற்பாட்டுமே இந்த நிகழ்வுகளில் நடைபெறுகின்றதா? இங்கிருக்கின்ற கலந்து கொள்ள செல்கின்ற மலையக, குறிப்பாக கௌரவ செந்தில் தொண்டமான் அவர்கள் மலையகம் சார்ந்து, இலங்கை சார்ந்து சென்றாலும் மலையகம் சார்ந்து செல்கின்றார். மலையகம் சார்ந்த விஷயங்களை அவர் முன்னிலைப்படுத்துகின்றார். வடக்கு சார்ந்த மீனவர்களோ வடக்கில் இருக்கின்ற மக்கள் தொடர்பாக பேசுவதற்கு அச்சப்படுகிறார் அல்லது அதை பேசாமல் தவிர்த்து வருகின்றார். எனவே இலங்கையிலிருந்து செல்கின்ற பிரதிநிதியை நாங்கள் இலங்கை பிரதிநிதியாக பார்க்கின்றோம். எனவே அவர் இங்கிருக்கின்ற விடயங்களை முன்னிலைப்படுத்த வேண்டும். இந்த விடயத்திலே தமிழகம் செய்கின்ற அயலக த தமிழர் தினம் என்ற அந்த சொல்லை நாங்கள் வரவேற்றாலும் வடபகுதியில் இருக்கின்ற மீனவர்கள் நலனும் அதில் உள்வாங்கப்பட வேண்டும். இந்த நலனில் தமிழகத்தினால் இழைக்கப்படுகின்ற அநீதிக்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பு இந்த தமிழக முதல்வருக்கு இருக்கின்றது. வெறுமனே தமிழக உறவை மட்டும் பயன்படுத்தி தமிழகத்துக்கும் தமிழ் மக்களுக்குமான மொழி உணர்வை ஊட்ட ஊக்கப்படுத்துகின்ற அதே நேரம் இங்கு படுகின்ற மக்களின் துன்பங்களையும் அவர் உணர வேண்டும். கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து நாங்கள் இன்று வரையும் பார்க்கும் இந்த டிட்வா புயல், அதற்கு ஏற்பட்ட அனர்த்தங்கள், கடலுக்கு செல்லாமல் வடபகுதி மீனவர்கள் வீட்டிலே முடங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கான எந்த இழப்பீடும் யாருமே வழங்குவதாக இல்லை. ஒரு சில இழப்பீடுகள் வழங்கப்பட்டாலும் அதுவும் அவர்களுக்கு போதுமானதாக இல்லை. இருந்த போதிலும் மக்கள் அங்கு அரசாங்கத்தின் கருத்துக்களை மதிப்பளித்து ஓய்வில் இருக்கின்ற நேரம் தமிழக மீனவர்கள் எங்களது கடலை சூறையாடும் நோக்கில் வந்து இன்று வரை அது நடைபெறுகின்றது.
வெறுமனே ஓரிரு படகுகள் கைது செய்யப்பட்டாலும் அவர்களின் வருகை இன்று வரை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. இந்த கட்டுப்படுத்த முடியாததுக்கான முழு காரணமும் தமிழக முதல்வரே ஆகும். ஏனெனில் அவர்தான் இந்த தொழிலை ஊக்குவிக்கின்றார் என்று வடபகுதி வீரர்கள் நூறு வீதம் கூறி வருகின்றார்கள். நேற்றைய தினம் கூட எங்களது வடமாகாண இணையத்தின் பிரதிநிதி கூறியிருந்தால், இந்த முதல்வர் நினைத்திருந்தால் இந்த தொழிலை நிறுத்தி இருக்கலாம், அங்கிருக்கின்ற மீனவர்களில் மீனவர்களை வடபகுதி கடலுக்கு செல்லாது என்ற அழுத்தத்தை அவர் கூறியிருக்கலாம். அதற்கப்பால் அந்த படகுகள் அனைத்தும் அவர்கள் சார்ந்த உறுப்பினர்களாக இருக்கின்ற, குறிப்பாக பார்க்க போனால் திமுக அல்லது அதிமுக ரெண்டு சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள், எம் அதாவது அந்த மக்கள் சார்ந்த பிரதிநிதிகள் சொல்லும்போது அங்கே இருக்கிற எம்எல்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த பதவி நிலை இருப்பவர்களின் படகுகள் தான் நிறையவே இருக்கின்றதாக நாங்கள் அறிகின்றோம். எனவே அவ்வாறானவர்கள் அங்கிருக்கின்ற மீனவர்களை பயன் ஏழை மீனவர்களை பயன்படுத்தி இந்த கடலுக்குள் ஊடுருவ செய்கின்றார்கள். அதற்கான வசதிகளையும் செய்து கொடுக்கின்றார்கள். மீன் படகு பிடிபட்டால் அதற்கான இழப்பீட்டை கொடுக்கின்றார்கள். எனவே இந்த கடல் தொழிலை ஊக்குவிக்கின்ற இந்த தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறையை ஊக்குவிக்கின்ற செயற்பாட்டிலே இந்த தமிழக முதல்வர் செயற்படுகிறாரோ என்று நாங்கள் அஞ்சுகின்றோம். எனவே அவர் நினைத்தால் இன்று கூட அந்த செயற்பாடு நிறுத்த முடியும். வெறுமனே ஸ்டா தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ இந்திய பிரதமருக்கு கடிதம் எழுதுவதை நிறுத்திவிட்டு தமிழக மீனவர்களை இலங்கை கடல் எல்லைக்கு செல்லாமல் தவிர்ப்பது நிச்சயமாக வரவேற்க வேண்டிய எதிர்காலத்தில் அவர் இந்த செயற்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். மேலுமாக நேற்று நாங்கள் கௌரவ கடற்தொழில் பிரதி அமைச்சர் அவர்களை தென்பகுதியில் இருக்கின்ற மீனவர் தலைவர், குறிப்பாக காலி, மாத்தறை, கம்பகா, களுத்துறை போன்ற கல்பிட்டி உட்பட்ட தலைவர்களை நாங்கள் சென்று சந்தித்திருந்தோம். வடபகுதி சார்பாக நானும் அதில் ஒரு பிரதிநிதியாக சென்றிருந்தேன். அங்கு நிறைய விடயங்கள் பேசப்பட்டன. தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகள் நிறுத்தப்பட வேண்டும், அது வாக்குறுதி அளித்த பிரகாரம் டிசம்பருக்குள் தான் நிறுத்தி தருவதாக அவர் படித்திருந்தார். இருந்த போதிலும் இன்று வரை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. எனவே அதை நிறுத்தக்கூடிய வகையிலே நாங்கள் பல கருத்துக்களை அங்கு சொல்லியிருந்தோம். அதில் ம வடமாகாணம் சார்பாக நாங்கள் ஒரு நான்கு விடயங்களை மையப்படுத்தி தபால் அட்டைகளை ஜனாதிபதிக்கும் கடற்தொழில் அமைச்சருக்கும் வழங்குவதென தீர்மானித்து அந்த பிரதியை அவர்கள் கையளித்து ஒவ்வொரு விடயங்களுக்கும் நான் ஆக்கப்பூர்வமான பதிலை அவரிடம் எதிர்பார்த்தேன். இருந்த போதிலும் அவர் நழுவல் போக்கிலேயே இந்திய மீனவர் விடயத்திலே திடமான பதில் அவரிடமிருந்து வரவில்லை. அதே போன்று உள்ளூரில் இருக்கின்ற தடை செய்யப்பட்ட தொழில்முறையை நிறுத்துவதிலும் அவர் போதிய அளவு அக்கறை செலுத்துவதாக கூறிய போதிலும் இன்று வரை அந்த செயற்பாட்டை அவர்களால் நிறுத்த முடியவில்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதற்கப்பால் உளவு இயந்திரங்களை கொண்டு கரவலை செய்வதை நாங்கள் நிறுத்த கூறியிருந்தோம். அது நிறுத்தி தருவதாக பதிலளித்திருக்கின்றார். அதே போன்றுதான் கடல் அட்டை பண்ணைகளை சீராக வடிவமைத்து மீனவர்களுக்கு பாதிப்பில்லாத வகையிலே மறுபரிசீலனை செய்யுமாறு கேட்டிருந்தோம். அதையும் தான் நெக்டா நாராவோடு கதைத்து செய்து தருவதாக கூறியிருக்கிறார். இதில் ஒரு விடயம், இந்திய மீனவர் விடயத்திலே அவர்கள் மெத்தன போக்கு, இந்த அரசாங்கம் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்க தயங்குகின்றது அல்லது விட்டு கொடுப்போடு கடந்த அரசாங்கங்கள் போல் செயற்படுகிறோம் என்று நாங்கள் அஞ்சுகின்றோம். எனவே இந்த விடயத்திலே அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி மன்னார் வருகை இருக்கின்றது. பல நிகழ்வுகள் அது ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. நிச்சயமாக அவர் பல அபிவிருத்தி வேலைகளையும் அதே போன்று சில கருத்துக்களையும் சில அபிவிருத்தி சார்ந்த விடயங்களையும் அவர் கருத்து கூற இருக்கின்ற நிலையிலே கடந்த காலங்களில் அவர் வருகையின் போது பல வாக்குறுதிகளை அளித்திருந்தார். கடல், ஆகாயம், தரை எல்லாமே இலங்கை அரசாங்கத்தின் ஆளுகைக்கு உட்பட்டது. இதில் யாரையும் நாங்கள் அந்நியர்கள் உள்நுழைவதையோ அவர்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு போவதையோ நாங்கள் விரும்பவில்லை, தடுப்போம் என்று. ஆனால் இன்று வரை நடைபெறுகின்றது. எமது கரையிலிருந்து இருநூறு மீட்டர் அளவிலே இந்திய மீனவர்கள் அந்நிய நாட்டு படகுகள் தொழில் செய்கின்றன. கண்மூடிக்கொண்டு கடற்படையும் இந்த அரசும் பார்த்து கொண்டிருக்கின்றது. எமது மீனவர்களின் வலைகள் இந்த அறுத்தறியப்பட்டு எல்லாமே இழந்தவர்களாக, அதாவது சிறு உதவியை கூட அவர்கள் பெற முடியாத நிலையிலும் அவர்களுக்கான அந்த வாழ்வாதார சிறு சிறு அவர்கள் சேமிப்பூடாக அல்லது அவர்களின் கடனூடாக பெற்ற உபகரணங்களை கூட இன்று காப்பாற்ற முடியாமல் இருக்கின்றது. ஒரு நேர உலருணவு வழங்கக்கூட இன்று தகுதியற்று இருக்கின்ற இந்த நிவாரண பொதிகளை வழங்குவோம் என்ற அந்த வாக்குறுதி ஒரு தகுதியற்றதாக, ஒரு பெருமதியற்றதாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு ஜனாதிபதியின் கருத்து என்பது ஒரு பெருமதியாக நாங்கள் பார்க்கின்றோம். அவரால் சொல்லப்பட்ட அந்த உலருணவை கூட அவராலேயே கொடுக்க முடியாத இந்த பன்னெண்டாயிரம் மன்னரை எடுத்துக்கொண்டால் பன்னெண்டாயிரம் மீனவர்களுக்கு தருவதாக அளிக்கப்பட்ட வாக்குறுதி இன்று ஆயிரத்தோடு மட்டுப்படுத்தப்பட்டு அவர் கொடுத்த வாக்குறுதி காற்றிலே பறக்கப்பட விட்டு இருக்கின்றது. இது அவர் செய்த குற்றமா அல்லது அதிகாரிகள் செய்த குற்றமா என்று அந்த அதிகாரி தான் விளங்கப்படுத்த வேண்டும். ஜனாதிபதியும் இதற்கான விளக்கத்தை தர வேண்டும். ஏனால் ஜனாதிபதி மட்டுமல்ல, இந்த அரசாங்கமும் மீடியா வாயிலாக, ஊடக வாயிலாக வருகின்ற கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கின்றது. அது உன்னிப்பாக பார்க்கப்படுகின்றது. எனவேதான் சந்தி வழியே பேசாமல், கூட்டம் வைத்து பேசாமல் நாங்கள் ஊடக வாயிலாக இந்த விடயத்தை தெளிவுபடுத்துவது, ஊடகங்கள் கண்காணிக்கப்படுகின்றன, அது பார்க்கப்படுகின்றன. இதற்கான பதில் நிச்சயமாக இவர்கள் வாயிலிருந்து வரும் என்று எதிர்பார்த்து இந்த ஊடகத்தை நிறைவு செய்கிறேன். இந்த கச்சதீவு விடயம் தொடர்பாக இப்போது அமைதி காக்கப்படுகின்றது அல்லது அது தொடர்பாக மீனவர் சார்ந்த விஷயங்கள் பேசப்படாவிட்டாலும் எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி என்று நினைக்கிறேன் கச்சதீவுக்கான திருவிழாவுக்கான ஆயத்த பணிகள் இலங்கையில் நடைபெறுகிறது. அதே போன்று இந்தியாவிலும் நடைபெற்று வருகின்றது. அங்கு சில இந்திய மீனவர்களுக்கிடையிலே அவர்களுக்கான சில படகு தொடர்பான பிரச்சனை இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இருந்த போதிலும் இந்த கச்சதீவு தீவு சம்பந்தமாக கோயில் அந்த பராமரிப்பு அல்லது செயற்பாடுகள் தொடர்பாக நாங்கள் அதில் உள்நுழையாவிட்டாலும் கச்சதீவை சார்ந்து மீன்பிடிக்கின்ற இந்த தமிழக மீனவர்களின் இப்போதைய வருகை இந்த இந்திய இலங்கை அரசுகள் இலங்கை அரசுகளுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த தீ இந்த கைதுகளை குறைத்திருக்கின்றதோ என்று நாங்கள் அஞ்சுகிறோம். ஏனெனில் இந்த கச்சதீவு காலத்திலே ஒரு பெரிய பிரச்சனையை எடுத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இலங்கை அரசு இந்த தமிழக மீனவர்கள் வருகையை கட்டுப்படுத்துவதில் அசம்பந்தமாக இருக்கின்றது. எனவே இந்த திருவிழா காலங்களில் அவர்களை நாங்கள் தடுக்கும் போது அங்கு போராட்டங்களும் ஏனைய செயற்பாடுகளும் அரசியல் அழுத்தங்களும் ஏற்படும் என்று இந்த இலங்கை அரசு தயங்குகின்றதோ என்று நாங்கள் அஞ்சுகின்றோம். இதற்கப்பால் தமிழக அரசும் இந்த செயற்பாட்டை இந்த காலத்தில் ஊக்கப்படுத்துகின்றது. இதனூடாக அஹ், இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்து தமிழக மீனவர்கள் போதுமான அளவு இலங்கை கடற்பரப்பில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய செயற்பாட்டை இந்த செயற்பாடு தமிழக அரசின் செயற்பாடாக இருக்கலாம் என்று நாங்கள் அஞ்சுகிறோம்.